வணக்கம். இப்போ நம்ம தாய்ப்பால் கொடுக்கறத பற்றி பேசிகிட்ருக்கோம். இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுல இப்போ நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு எல்லாருமே நிறைய படிக்கிறதுனால ஓரளவுக்கு இந்த விஷயங்களை நம்ம முன்னாடியே மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனாலையும் ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸ் இருக்குது. என்னென்னா, குழந்த பிறந்தோடனே ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்துட்டு அவங்களுக்கு சுகப்பிரசவமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர்க்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் குழந்தைக்கு அந்த சீம்பால் கொடுத்துடணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிற நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படின்னு சொன்னால், குழந்த பிறந்ததுக்கு அப்புறமா ரூம் இல்லை, அதாவது டாக்டர் வந்து அவங்க பிரசவம் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நர்சிங் அந்த ட்ரைனிங் வந்தவங்க, மேரேஜ் ஆகாத பொண்ணுங்க இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து எல்லாத்துக்குமே தெரியும்னு சொல்ல முடியறதில்ல. அதே மாதிரி அந் ரூம் இல்லை, இல்லைனா நம்ம வந்து டயர்டாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு ஏதாவது வேறு பால் கொடுத்துறது, இல்லைனா லாக்டோஜன் இந்த நான் இந்த மாதிரி பவுடர்ஸ் கொடுக்கறது ஏதாவது பண்ணிடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம குழந்த வந்து பிறந்த உடனேயும் நம்ம சீம்பால் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் சுரக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாட்களுக்கு குழந்தைக்கு அது போதுமானது. அதுக்கு மேலே அந்த பாப்பானால அப்போதைக்கு அது ரொம்ப ஜாஸ்தியும் அது தேவைப்படாது. அதே மாதிரி பாப்பா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்கும். அது வந்து ஏன் அழுதுன்னு சொன்னால், இவ்வளோ மாதமாக அந்த ஒரு டென் மந்த்ஸாக நம்ம வயிற்றுக்குள்ளே வந்துட்டு நல்லா ஒரு செக்யூராக இருந்துட்டு அது ஒரு பாதுகாப்பு உணர்வோடு இருந்துட்டு இருந்தது. இப்போ அது வெளியில் வரும்போது அது நிறைய சத்தம் கேட்கும். அம்மாவோட அரவணைப்பு இல்லாமல் அது பக்கத்தில் படுத்திருக்கும் போதோ, இல்லை நிறையா மித்த சத்தங்கள் கேட்கும் போதோ, அந்த ஒரு வெளிச்சம், ஒரு அந்த வெளிக்காற்று இதெல்லாம் படும்போது குழந்தைக்கு அது ஒரு கம்ஃபர்டபுள் வராது. அது அந்த சூழ்நிலைக்கு பழகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாலு நாள் ஆகிடும். அது வந்து புரியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், குழந்த உண்மைக்குமே பிறந்தோன்னையும் நம்ம என்ன ஃபீட் பண்ணாலும் பால் வந்து கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சு கத்திக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு பிறந்து ரொம்ப குட்டி பாப்பா, அது அப்போ தான் பிறந்து ஒரு மூணு மணி நேரம் ஆயிருக்கும் போது நம்மளுக்கு என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாது. எல்லாருமே சிரமப்படுவோம் தான். ஆனால் அதை வந்து நம்ம கூட இருக்கிற பேரண்ட்ஸ் அப்புறம் நர்ஸு தெ விஷயம் தெரியாதவங்கெல்லாம் என்னென்னா, சுத்தமாக பாலே இல்லை, ஏன் குழந்தைய அழுக விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பால் பவுட்ரு கொடுக்க சொல்லி உடனே கலந்து கொண்டு வந்துடுவாங்க. நம்மளால் அந்த டைம் வந்து ஒரு மதர் இன்லாவாக இருந்தால் ஒரு எதிர்த்து பேச முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். இல்லை நர்ஸே சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கொடுக்கறக்கு அனுபவ அனுமதி கொடுத்துருவோமா இருக்கும். இந்த மாதிரி என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அதே மாதிரி பாலே இல்லைன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து இன்றைக்கி இல்லை, அது காலகாலமாக வந்துட்டு அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறதுனாவே அந்த அந்த இதில் எல்லாருமே பேசுகிறது தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம குழந்தைக்கு நம்மளுக்கு பால் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தாட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பால் ஊறும். ஆனால் ஃபஸ்ட்டு மூணு நாட்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஊறும். குழந்தை எந்த அளவுக்கு சப்புதோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு பால் ஜாஸ்தி வரும். அது வந்து தெரியாமல் எல்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு ரொம்ப லீனாக இருந்தேன். எனக்கு பாப்பா பிறந்தப்ப அப்படி தான் ஃபஸ்ட் நாள் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆஃப்டர்நூன் பிறந்தா திருப்பி ஒரு நைட்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர அழுகை. உடனே மதரின்ல தான் கூட இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எல்லாருமே கூட பக்கத்து பெட்டில் இருந்தவங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, பால் இல்லை, நீ வந்து ரொம்ப லீனாக இருக்கில்ல, அதனால தான் பால் இல்லை, பாப்பாவுக்கு வேறு ஏதாவது கொடுங்க அப்படின்னு. அப்போ சம்டைம்ஸ் வந்து பாப்பா வந்து ரொம்ப குண்டாக பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பா குண்டாக இருக்கிறதுனால பால் இருக்கல. அப்புறம் பையன் பிறந்துருச்சுன்னா பையனுக்கு வந்துட்டு ரொம்ப தாய்ப்பாலெல்லாம் பத்தாது அப்படிங்கிற மாதிரி இதை வந்து ஒரு விதத்தில் ஒரு மூடநம்பிக்கைன்னு கூட சொல்லிடலாம் அந்த மாதிரி. ஆனால் பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுங்கிறது நம்ம உடம்பு குண்டாக இருக்கோங்கிறதுனாலையோ, இல்லைன்னா குழந்தையோட உடல் பருமன், குழந்தையோட உடல் வாகு வச்சோ, இல்லைன்னா நம்மளுக்கு மார்பகம் சின்னதாக இருக்கணும், இந்த காரணங்களை பொறுத்து கண்டிப்பாக தாய்ப்பால் வந்துட்டு அந்த தாய்ப்பால் சுரக்கிறது கம்மியாகிறதோ ஜாஸ்தி ஆகிறதோ கிடையாது. குழந்தை பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தாய்ப்பால் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆறு மாதங்களுக்கு ஒரு லிட்டர் வரைக்கும் கூடி பால் ஊறும். அதே மாதிரி ஆறு மாதங்களுக்கு அப்புறமா அது ஐநூறு மில்லியிலேருந்து அறுநூறு மில்லியாக குறைஞ்சிரும். இதுதான் வந்துட்டு எல்லாத்துக்குமே இது. அது மேபி கம்மியாகுது ஜாஸ்தி ஆகுதுன்னா நம்ம எடுத்துக்கிற உணவுப் பொருட்களால் மட்டும்தானே தவிர ஏதாவது ரொம்ப ரேர் கேஸ் தான் இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் இல்லை வேறு ஏதாவது உடல் ரீதியான ப்ராப்ளம்ஸ். ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா மார்பகம் சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குதுன்னோ நம்ம உடம்பு வாக வச்சோ பால் சுரப்பு வந்து எக்காரணத்து கொண்டும் ஏற்ற இறக்கத்தோடு இருக்காது. அதை வந்துட்டு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிக்கல்கள் வரும்போது, அதாவது பால் இல்லை அப்படி இப்படின்லாம் சொன்னாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிட்டு குழந்தைக்கு நல்லா பால் கொடுத்து ஓகே இவகிட்ட பால் இருக்குன்னு வீட்டில் இருக்கிறவங்கள நம்ப வைக்கிறது நம்மளோட கடமை. அதே மாதிரி மித்த குழந்தைக்கு வந்து நம்மளுக்கு தெரியும், நம்ம ஃபீட் பண்ணும்போது குழ நம்மளுக்கு பால் ஊறுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செஸ்ட்டில் வந்து ஒரு மைல்ட் பெயின் இருக்கும். அது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அது ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதை வச்சு நம்மளுக்கு பால் ஊறுதுங்கிறது தெரியும், குழந்தை கண்டிப்பாக குடிச்சிருக்கும். அது வந்து ஆனால் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நிறைய கல்யாணம் மேரேஜ் ஆகாத நர்ஸ் பொண்ணுங்களே கேட்பாங்க, அது எப்படி உங்களுக்கு பால் ஊறுறது தெரியும் அப்படின்னுவாங்க. அவங்களுக்கு வந்து அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது. ஏன்னா அவங்க அது அது அவங்களோட ஃபீல் பண்ணும்போது தான் அவங்களுக்கு தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தை வந்து ஏற்கனவே ஒரு பத்து குழந்தை அன்றைக்கி டெலிவரி ஆயிருக்குமா இருக்கும், நம்மளுக்கு பதினொன்னாவதாக பிறந்திருக்குமா இருக்கும், பத்தோட பதினொன்றுங்கிற மாதிரி தான். பட் நம்மளுக்கு நம்மளோட குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப இது. அதனால நம்மளுக்கு தாய்ப்பால் வந்து குழந்தைக்கு ரொ கொடுக்குறோங்கிறது நம்மளோட கடமை. அதனால இந்த மாதிரி வெளியே இந்த சோசியல் இம்பேக்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட வீட்டுக்கு யாராவது பார்க்க வராங்க பிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இருக்கும் தான். ஆனாலும் கூட குழந்தைக்கு அந்தந்த நேரங்களுக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தை அழுதுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஃபீட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்ம இன்னொருத்தவங்க வீட்டுக்கு பார்க்க போ குழந்தைகளை பார்க்க போகும்போதும் கூட ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நாகரிகமாக எந்திரிச்சு வந்துடுறது, அவங்களுக்கு கொஞ்சம் தனிமையை ஏற்படுத்தி கொடுக்கறதெல்லாம் கூட இருக்கிற நம்மளோட கடமை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிசேரியன் ஆனவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனையும் தாய்ப்பால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த மயக்க மருந்து கொடுத்துருக்கிறதுனால குழந்தைக்கு கொடுக்குற பாலில் வந்துட்டு அந்த மருந்துகள் மிக்ஸ் ஆகிடும் அப்படின்றதுனால சிசேரியன் ஆனவங்களுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த பவுடர் பால்லாம் கொடுப்பாங்க. பட் அதுக்கு வந்துட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் ஆனால் என்னென்னா நம்ம வந்து கரெக்டாக நல்லா வேலை செஞ்சு டாக்டரோட அட்வைஸ் படி கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு நம்ம நார்மல் டெலிவரி ஆகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். சிசேரியன் வேறு சில காரணங்களால் சிசேரியன் ஆயிடுச்சுனாலும் கூட அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிக்காமல் அந்த ஒரு ஒரு டூ ஹவர்ஸுக்கு தான் கொடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க. மேபி அந்த ஒரு ஒன் ஆஃப் டே அந்த மாதிரி கொடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த டைம் மட்டும் அவங்க ஏதாவது இந்த ப பவுடர் மாதிரி ஏதாவது கொடுத்து மேனேஜ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக தாய்ப்பால் வந்துட்டு நிற்காம கொடுக்கலாம். அதே மாதிரி பொது இடங்களுக்கு போகும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரைவசி ஏரியாவில் உட்காந்து பால் புகட்டுறது. அதே மாதிரி நம்ம வெளியில் போகிறத கொஞ்சம் ஆறு மாதங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதங்களுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கிறது. அந்த மாதிரி இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் குழந்தைக்கு வந்துட்டு தாய்ப்பால் புகட்ட முடியும். மெயினாக என்னென்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். குழந்தைக்கு தாய்ப்பால் தான் இந்த சிக்ஸ் மந்த்ஸுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள அதை சொல்லி புரிய வச்சு கொஞ்சம் நம்ம கூட கோஆப்ரேட் பண்ண வைக்கணும். இதுதான் நம்ம பண்ண வேண்டிய ரெண்டு விஷயங்கள் எவ்வளோ இதாக இருந்தாலும். அதே மாதிரி வேலைக்கு போகிற பெண்களாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லா கன்சர்ன்லேயுமே three to four months leave தராங்க. பட் இன்கேஸ் அதுக்கு கூட நம்மளுக்கு அவகாசம் இல்லை அப்படின்னு சொல்லும் சொல்கிற பட்சத்தில் இப்போ தாய்ப்பால் சேகரிக்கிறதுக்கு நிறையா வழி வந்துருச்சு. ஸோ அதை வச்சு கூட குழந்தைக்கு தாய்ப்பால் கண்டிப்பாக அந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதாவது புட்டிப்பால் கொடுக்கறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறதும் கூட அந்தளவுக்கு தாய் பக்கத்துலேருந்து கொடுக்குற மாதிரி ஆகாது. பட் இருந்தாலும் கூட பசும்பாலுக்கும் புட்டிப்பாலுக்கும் இது எவ்வளவோ பரவாயில்ல. நம்ம தாய்ப்பால் சேகரித்து கொடுக்குறது எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ கண்டிப்பாக என்ன கஷ்டம் நம்மளுக்கு அந்த டைமில் வந்தாலும் கூட அந்த ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம குழந்தையோட ஆரோக்கியத்தை மனசில் வச்சுட்டு, ஏன்னா குழந்தைக்குன்னு நம்ம கொடுக்குற ஃபஸ்ட்டு இதுதான் அதுதான். அதனால் நம்ம அதை தாய்ப்பாலை கண்டிப்பாக கொடுங்க. எக்காரணத்தை கொண்டும் அவாய்ட் பண்ணிட வேணாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.